விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் வீட்டில் என்னெல்லாம் செய்கிறீங்க, உங்களுக்கு அண்ணா ஏதாவது உதவி பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கல்ல. இன்றைக்கி இப்போ அண்ணா மார்க்கெட் போயிருக்காங்க. இன்றைக்கி வியாபாரத்துக்கு போக முடியல. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மழை ஊற்றிக்கிட்டே இருக்குது, பெருமழையாகவும் பெஞ்சிச்சு, அதனால் போக முடியல. இப்போ கொஞ்சம் மழை விட்டுருக்கு. மழை விட்டனால கடைக்கு போயிருக்காங்க. பருப்பு இதெல்லாம் இல்லாமல் இருந்துச்சு, அது வாங்க போயிட்டாங்க. காய்கறியை நேற்று நான் ஃபுல்லாக வாங்கிட்டு வந்துட்டேன் வியாபாரம் முடிச்சுட்டு வரையில். இன்னைக்கு போக முடியலை, கொஞ்சம் சங்கட்டமாக தான் இருக்குது. போகணுன்னு நினச்சி தான் வண்டியெல்லாம் கொண்டு போய் கீழே வச்சோம். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்படி மழை விடாமல் பேஞ்சிட்ருக்கே, போய் பிறக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக போகலை. இப்போ நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு வீட்டெல்லாம் துடைக்கத்தான் போகிறேன். இன்றைக்கி வீட்டில் இப்போ வீட்டெல்லாம் கூட்டி தள்ளிட்டு துடைக்க போகிறேன். நான் என்னெல்லாம் செய்கிறேனோ அதை வந்து உங்களுக்கு நான் வீடியோ முடிஞ்ச மட்டும் குயிக்காக கட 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 கடன்னு எடுத்து விட பார்க்குறேன், டைலாக்கை குறைச்சிக்கிட்டு. ஓகேங்களா? முத்து வந்ததுக்கப்புறம் நான் டைலாக் பேசி எடுத்துக்குவோம். முத்து வர்றவங்களுக்கும் நம்ம எல்லா ரூமையும் கூட்டி தொடச்சிட்டு நானும் பாத்ரூம்லாம் தேய்ச்சி கழுவிட்டு குளிச்சுட்டு வந்துடுவோம். ஓகேங்களா?
இருக்கியா? தொடச்சு விட்டுருக்கியான்னு கேட்டேன்.
நான் தொடச்சு விட்டேன். முத்து இந்த ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது எல்லாமே நம்ம அந்தந்த பொருளை அந்தந்த கவரில் கொட்டி விட்டுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம். சரிங்களா? சுண்டக்கடலையை இப்போ தான் ஊற போட்டிருக்கேன். இன்னும் ஊறின பாட்டை காணோம். அது எல்லாம் புழிஞ்சு கிழிஞ்சு பிடிச்சி வச்சுட்டேன். இனி வாங்க, நமக்கு பார்த்தீங்கன்னா பாத்திரம் கிடக்கு நிறையா. ஒரு கொலக்கட்டை சுட்டு பாத்திரத்தை போடுங்க. தெரியுதா? நிறைய கிடக்கு. இதை ஃபுல்லாக, இது வெள்ளைக்கட்டி இருந்த பாத்திரம். அப்போ இதை ஃபுல்லாக தேய்ச்சி கழுவி வச்சுருவோம். ஓகேங்க.
சுண்டல் கொஞ்ச நேரம் தான் ஊறி இருக்கு. இதை இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. தெரியுதா உங்களுக்கு கொலக்கட்டை? சுண்டலெல்லாம் அவிச்சிட்டேன். மழை விடவே மாட்டேங்குது. போய் ஒரு இலை பறிச்சுக்கிட்டு வரலான்னா மணி 3 மணி ஆக போகுது. இங்கே இருங்க மழையே. ஏய் அம்மா, அப்புறம் இதுதானே அருகம்புல். இது வந்து சேச்சி சொன்னாங்க, இதுதான் அருகம்புல்லுப்பான்னு. நம்ம வீட்டுக்கு இந்த ஸ்டெப்பில் இறங்குறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்துச்சு, பறிச்சுக்கிட்டேன். இதை வச்சு தப்ப நம்ம சாமி கும்பிட்றது. இலை பறிக்க முடியலையே, என்ன செய்யறது?
சிரிக்காதே, சாமி கும்பிடும்போது.
செய்ய செய்ய உன்னை பார்த்தேன். நம்ம வீட்டில் விநாயகர் சதுர்த்தி சாமி எல்லாமே கும்பிட்டாச்சு. இந்த இருங்க கொலக்கட்டையும் சாப்பிட போகிறோம். வாங்க எல்லாரும் கொலக்கட்டை சாப்பிடலாம். நம்ம வீட்டில் சுண்டல் இருக்குல்ல, கையில் அள்ள முடியல, அதனால இப்படியே காமிச்சிருக்கேன். ஓகேவா? வாங்க நம்ம வீட்டில் விநாயகர் சதுர்த்தி அதுமா சுண்டல் கொலக்கட்டை சாப்பிடலாம். தம்பி எங்கன்னு கேட்காதீங்க, காலைல போனவங்க இன்னும் வரவே இல்லை பிரகதினுக்கு, அதனால இன்னும் வரல.
ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்காரு.
சரி தம்பி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா லேட் ஆகிக்கிட்டே இருக்குமே அப்படின்றதுக்காக நம்ம சாமி கும்பிட்டாச்சு. வந்தோடனே அவருக்கும் சாமியை கும்பிட சொல்லி சந்தனம் போட்டு வச்சுட்டு அவனுக்கு கொலக்கட்டை கொடுப்போம். ஓகேவா?
ஓகே. இன்னைக்கு அதாவது விநாயகர் சதுர்த்தி அதுவுமா எனக்கு வீட்டில் என்னெல்லாம் வேலைகள் இருந்துச்சோ அந்த வேலைகள்லாம் நீங்கள் என் கூட சேர்ந்து பார்த்துருப்பீங்க.
வேலை அவங்க பார்த்தாங்களா?
என் கூட சேர்ந்து அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, நான் பார்த்துருப்பீங்க.
ஓ இல்ல, நீ வேலை செய்யறது அவங்க பார்த்துருப்பாங்க. Right right, okay okay okay.
okay okay. எல்லாருமே எல்லா பெண்ணுங்களும் இதே மாதிரி தான் செஞ்சுருப்பீங்க. ஆனால் இது சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொன்ன உள்ளங்களுக்கு நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா?
ம் ம்
உங்ககிட்ட மட்டும் யாருக்கு அப்படியெல்லாம் கேட்குறாங்கன்னு கேட்காதீங்க. கண்டிப்பாக நான் கோவக்காயே பார்த்ததுல இந்த கோவக்காயை எடுத்து காமிக்கான்னு சொன்னவங்களும் இருக்காங்க. அதை நாளைக்கு நான் அந்த அவங்க போட்ட கமெண்டையும் அந்த கோவக்காயை எடுத்து காமிச்சுக்கிறேன் நாளைக்கு வெளியில் சார் சொல்ல.
ஓகே.
ஓகேவா? சரி, ஓகேங்க.
ம் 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 பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.